அனைவருக்கும் வணக்கம். புரட்டாசி பௌர்ணமி தினத்தன்று வராகினி வழிபாடு செய்யும் பக்தர்கள் இதை கையில் வைத்து கேட்டு பாருங்கள். உங்களுக்கு பண வரவு அதிகரிக்க ஆரம்பிக்கும். நம் நினைத்த பணம் நினைத்தபடியே நமக்கு கிடைக்கும். பௌர்ணமிங்கிறது எப்போதுமே சிறப்புக்குரியது. இந்த பௌர்ணமி நம்ம எப்பவுமே மிஸ் பண்ணிடக்கூடாது. எப்படி நமக்கு அமாவாசை முன்னோர்களுக்காக நம்ம வழிபாடு செய்கிறோமோ அதே போல் இந்த பௌர்ணமி பார்த்தீங்கன்னா தெய்வங்களை வழிபாடு செய்யும்போது நமக்கு மென்மேலும் பார்த்தீங்கன்னா பொருளாதார முன்னேற்றம் அதிகமாகும். அதாவது நம்ம பௌர்ணமி அன்று என்ன கேட்டாலுமே நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. இந்த பௌர்ணமி தினத்தன்று பணத்திற்காக வழிபாடு செய்யும்போது இன்னமும் நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். இப்போ நீங்கள் வராகினை வழிபாடு செய்யும் பக்தர்கள் வராகிம்மனுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தீபம், நெய் தீபம் நீங்கள் ஏற்றி வச்சுக்கோங்க. ஏற்றி வைத்துட்டு ஒரு கைப்பிடி அளவு பச்சரிசி எடுத்துக்கோங்க. ஒரு 10 ரூபாவோ அல்லது பார்த்தீங்கன்னா 100 ரூபாவோ இல்லைன்னா 500 ரூபாவோ ஒரு அமௌண்ட் நீங்கள் எடுத்து உங்கள் உள்ளங்கைக்குள்ளே வச்சுக்கோங்க. பச்சரிசி ஒரு அமௌண்ட், அதை இல்லைன்னா நாணயம் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். 1 ரூபா நாணயமாக ஒரு 11 நாணயம், இல்லைன்னா 1 ரூபா நாணயம் மட்டும் இந்த மாதிரி நீங்கள் எடுத்து வச்சுக்கிடணும், கையில் வச்சுக்கிடணும். வச்சுட்டு நீங்கள் ஒரு பச்சை கற்பூரம் துண்டு, ஒரு லவங்கப்பட்டையை நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நீங்கள் ஒரே ஒரு ஏலக்காய், துளசி இலை கொஞ்சம் சேர்த்து நீங்கள் உங்கள் உள்ளங்கைக்குள்ளே வச்சு வேண்டிக்கோங்க. பணம் வசியமாகணும், பணம் நல்லா கையில் சேரணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் மனமுருகி வராகிமன்ட்ட பிரார்த்தனை பண்ணிவிட்டு அவங்களுக்குரிய மந்திரமான காயத்ரி மந்திரமோ அல்லது அவங்களுடைய நாமங்கள் இருக்குது பார்த்திங்கன்னா அந்த நாமங்களை சொல்லி நல்ல மனதார பிரார்த்தனை பண்ணிவிட்டு ஒரு வெள்ளை நிற துணியை எடுத்துக்கோங்க. அந்த வெள்ளை நிற துணியில் இந்த பொருளெல்லாம் வைத்து முடிச்சு போல் கெட்டி பணம் வைக்கிற இடத்துல நீங்கள் வச்சுருங்க. உங்களுக்கு பணம் சேர ஆரம்பிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா 100 ரூபாய் தாள் வச்சுருக்கிறீங்க அப்படின்னாலும் சரி, இப்போ 500 ரூபாய் தாள் வச்சுருந்தீங்கனாலும் சரி, இல்லைன்னா ஒரே 1 ரூபாய் நாணயம் தான் நான் வச்சுருக்கேன் அப்படி இருந்தாலும் சரி, உங்களுக்கு அது அப்படியே பெருக ஆரம்பிக்கும். உங்களுக்கு பணம் கையில் சேர ஆரம்பிக்கும். ரொட்டேஷன் நல்லாயிருக்கும். அதாவது நிறைய பேருக்கு பணம் சம்பாதிப்பாங்க, ஆனால் ரொட்டேஷனுக்கு பணமே இருக்காது. ஏதாவது ஒரு வீண் செலவு வந்துடும். அதாவது தேவையான நேரத்தில் நமக்கு அந்த பணம் இருக்காது இல்லையா? அப்படி இருக்கிறவங்க எல்லாருமே இது செய்யும்போது உங்களுக்கு எப்பெல்லாம் பணம் தேவையோ அது பூர்த்தி ஆகும். உங்களுக்கு பணம் வற்றாமல் இருக்கும். உங்கள் இல்லத்தில் வற்றாத பணம் வரவுக்கு இந்த ஒரு வழிபாடை நீங்கள் செய்து பாருங்கள். இது நம்ம அந்த பௌர்ணமிக்கு செய்யும்போது நமக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா நீங்கள் சந்திரனை வழிபாடு செய்யணும். பௌர்ணமி தினத்தன்று மாலை ஒரு 6:30க்கு மேலே நமக்கு நிலா வந்துடும் பார்த்தீங்களா. நிலா வந்த பிறகு நீங்கள் மொட்டை மாடியிலையோ அல்லது நீங்கள் வெளியே உங்களுடைய காம்பவுண்ட் சுவர்லையோ பொத்திக்காலோ நீங்கள் நின்றுட்டு உங்களுக்கு அந்த பௌர்ணமி அந்த வெளிச்சம் தெரியும் பார்த்தீங்களா. அந்த நிலா தெரியும் போது நீங்கள் சத்தமாக வேண்டிக்க தேவையில்லை. மனசுக்குள்ளேயே நம்ம ஒரு 5 நிமிடம் நல்லா பிரார்த்தனை பண்ணிவிட்டு அந்த நிலாவை பார்த்து ஏதேனும் கோரிக்கை வைக்கும்போது அந்த கோரிக்கை உங்களுக்கு கட்டாயமாக நிறைவேறும். நீங்கள் பௌர்ணமிக்கு தொடர்ந்து நீங்கள் செய்து பாருங்கள். பௌர்ணமி அன்று ஒரு 5 நிமிடம் அல்லது ஒரு 2 நிமிடமாவது நிலாவை பார்த்து நம்ம ஏதேனும் ஒன்று கேட்கும்போது அது நமக்கு நிறைவேறும். நீங்கள் சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் கேட்டு பாருங்கள். இப்போ உங்களுக்கு மனம் வந்து ரொம்ப கவலையாக இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் அதை கேட்கும்போது மனம் வந்து சாந்தமாகும், மனம் வந்து சந்தோஷமாக மாறும். உங்களுக்கு ஏதேனும் ஒன்று வந்து பிடித்தது போல் உங்களுக்கு அந்த நேரம் நடக்கும், மகிழ்ச்சி கொடுக்கும் உங்களுக்கு. அதனால் நீங்கள் கட்டாயமாக பௌர்ணமி வழிபாடு மேற்கொள்ள வேண்டும். பௌர்ணமி வழிபாடுங்கிறது பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து தீபம் ஏற்றணும் அது ஏற்றணும்னா இல்லை, நீங்கள் வந்து வெளியே அந்த நிலாவை பார்த்து ஒரு 5 நிமிடம் பார்த்து உங்களுடைய வேண்டுதலை வந்து மனசுக்குள்ளே நினச்சாலே போதும். மந்திரங்கள் பார்த்தீங்கன்னா ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக அந்த மந்திரத்தை நீங்கள் ஒரு 3 முறை சொன்னால் கூட போதும், அல்லது ஒரு முறை சொன்னால் கூட போதும். நீங்கள் வந்து மனசுக்குள்ளே உங்களுடைய கோரிக்கையெல்லாம் வைத்து நினைத்து பாருங்கமே, உங்களுக்கு அது பாசிட்டிவிட்டி நல்லா உங்களுக்கு மாறும், நினச்சதெல்லாம் நடக்க ஆரம்பிக்கும். இது நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே போல் தான் பௌர்ணமியை பார்த்தும் உங்களுக்கு வந்து கையில் பணம் வைத்து நீங்கள் வேண்டிக்கிறீங்க அப்படின்னாலும் பணம் சேர ஆரம்பிக்கும். ஸோ இந்த பௌர்ணமி நாளுங்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம எது செய்தாலும் நமக்கு இரட்டிப்பு பலன் நமக்கு கிடைக்கும். ஒரு வழிபாடாக இருந்தாலும் சரி, ஒரு பரிகாரத்தில் வந்து பண வரவுக்காக செய்யும்போதும் சரி, இல்லை மற்ற ஏதேனும் ஒரு வேண்டுதல் நம்ம வைத்திருக்கோம் அப்படின்னாலும் சரி, அது நமக்கு இரட்டிப்பு பலன் நமக்கு கிடைக்கும். ஆனால் நமக்கு நல்ல ஒரு வசியமுள்ள நாள் அப்படிங்கிறது பௌர்ணமி நாள் தான். இந்த பௌர்ணமி நாளன்று நம்ம கேட்குற எல்லா பிரார்த்தனையுமே நிறைவேறும். அதனால் வந்து உங்களுடைய மனக்கவலைகள், மனக்குழப்பங்கள் ஏதேனும் இருக்குதுன்னா நீங்கள் கேட்கும்போது, ஏன்னா சந்திரன் வந்து மனோகாரகன் அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ நம்ம வந்து மனம் வந்து அமைதி இல்லாமல் இருக்குது அப்படின்னா நம்ம தொடர்ந்து சந்திரனை வழிபாடு செய்துட்டு வந்தாலே நமக்கு வந்து மனம் வந்து சாந்தமாகும், மனம் அமைதியாகும், நமக்கு வந்து நல்ல ஒரு மகிழ்ச்சி கிடைக்கும். ஸோ நம்ம வந்து கட்டாயமாக இதில் ட்ரை பண்ணணும். உங்கள் வாழ்க்கையில் வந்து வற்றாத செல்வம் எப்போதுமே இருக்கும். பௌர்ணமி மட்டும் நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.